Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தோன்னே உங்கள் நாவில் வந்து எச்சில் ஊற ஆரம்பிச்சிருக்கும். செய்யும் போது எந்த அளவுக்கு நாவில் எச்சில் ஊறும்னு நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ரொம்ப அருமையான ரொம்ப டேஸ்டான ஊறுகாய் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம வீடுகளில் ஊறுகாய் செய்வோம். ஆனாலும் நம்ம கல்யாண வீட்டுக்கு போகும்போது இலையில ஒரு மூலையில் ஒரே ஒரு ஸ்பூன் ஊறுகாய் வைப்பாங்க. அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப டேஸ்டான ஊறுகாய் வந்து கல்யாண வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்பெஷலாக நம்ம தக்காளியை வச்சு எப்படி இந்த ஊறுகாய் செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் ரொம்ப அருமையான ரொம்ப டேஸ்டான கல்யாண வீட்டு தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வழக்கமாக நம்ம ஊறுகாய் செய்கிறதுக்கு தக்காளியை வெட்டி நல்லா வேக வச்சுப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம அவிச்சு தான் தக்காளியை எடுக்க போகிறோம். அதுக்காக நான் 1 கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரே சைஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதை இட்லி கொப்பரையில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இந்த தக்காளியை சேர்த்துட்டு மூடியை போட்டு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பெரிய பெரிய தக்காளியாக இருந்தால் உங்களுக்கு 10 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. பாருங்கள், இந்த தோலெல்லாம் நல்லா உறிஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா கூல் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், எல்லா தோலும் நல்லா உறிஞ்சிருக்கு. தக்காளி ஒரு பக்கத்துக்கு நல்லா சூடு ஆறட்டும். இன்னொரு பக்கத்தில் ஊறுகாய்க்கு தேவையான பவுடர் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் இரும்பு பேனை அடுப்பில் வச்சுருக்கேன். அது நல்லா சூடானோன்னே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா பொன் நிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து கருகாமல் பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் கடுகு வந்து நல்லா படப்படன்னு வெடிக்கணும். பாருங்கள், கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இதே பேனில் இருந்தால் நல்லா கருகிரும். அதனால ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 2 துண்டு அளவுக்கு பெருங்காய கட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃப்ளேமை லோவில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரஸ்க் எந்த அளவுக்கு உடையுமோ அந்த அளவுக்கு நல்லா முறு முறு ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்த பிறகு இதை ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சிடலாம். கடுகு, வெந்தயம், பெருங்காயம் எல்லாம் நல்லா சூடு ஆறணுன்னு நல்லா பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் பாருங்கள், தக்காளிலாம் நல்லா கை பொறுக்கிற சூடு வந்திருக்கு. தோலெல்லாம் நல்லா உறிஞ்சி வருது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் ஏன் தக்காளியை வந்து ஆவியில் முதல்ல வேக வச்சேன்னு. ஏன்னா நமக்கு இன்றைக்கி ஊறுகாய் செய்கிறதுக்கு தக்காளியோட தோல் தேவையில்லை, தக்காளியோட சதப்பாகம் மட்டும்தான் தேவை. அதனால தான் ஆவியில் வேக வச்சா தக்காளியோட தோல் வந்து ஈஸியாக கலட வரும். அதனால இந்த மாதிரி வேக வச்சு தக்காளியோட தோலெல்லாம் நீக்கிட்டு 2-3 துண்டாக வெட்டி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 150 ml நல்லெண்ணெயாக சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்க்கு என்றைக்குமே நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. இது நல்லா பொரிஞ்சோடனே கொஞ்சமாக கருவேப்பிலை, வெள்ளை பூண்டு வந்து நீட்டு நீட்டமாக வெட்ட வெள்ளை பூண்டு வந்து ஒரு 10 பூண்டு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்ச உடனே தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்து 2-3 துண்டாக வெட்டிக்கோங்க. இப்போ எல்லா தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். எல்லா தக்காளியும் சேர்த்த பிறகு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சு 2-3 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு மறுபடியும் 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் நல்லா ரிலீஸ் ஆகி வெளியில் வரும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம் முதல்ல. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வெளியில் ரிலீஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம ஊறுகாய் செய்கிறதுக்கு வீடுகளில் செய்கிற மாதிரி நம்ம செய்ய போகிறதில்ல. வீட்டில் செய்யும்போது நம்ம தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணுவோம். மிக்சியில் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு தான் நம்ம தக்காளி ஊறுகாய் செய்வோம். ஆனால் கல்யாண வீடுகளில் தக்காளி வந்து அங்கங்கே சின்ன சின்ன துண்டுகளாக இருக்கும். அதனால நம்ம இன்றைக்கி கரண்டியில் உள்ள கூர்மையான பகுதியை வச்சு நல்லா உடச்சி விடுங்க தக்காளியை. அப்போ சின்ன சின்ன துண்டுகளாக நல்லா உடஞ்சி வரும். இந்த அளவுக்கு உடச்சி விட்ட பிறகு மறுபடியும் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா வெந்திருக்கு, தண்ணியும் நல்லா சுண்டி இருக்குது. இதில் நான் 25 கிராம் அளவுக்கு புளி எடுத்து அரை கப் அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன் அரை மணி நேரத்துக்கு முதல்லயே. அந்த புளி தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். கல்யாண வீடுகளில் வந்து புளி தண்ணி சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு செஞ்ச உடனே அந்த ஊறுகாய் வந்து முடிஞ்சிடும். அதனால அவங்க புளி தண்ணி சேர்க்க மாட்டாங்க. நம்ம இன்றைக்கி புளி தண்ணி சேர்க்குறது வந்து ஒரு 10லேருந்து 20 நாள் வரைக்கும் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம புளி தண்ணி சேர்க்குறோம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எண்ணெய் வந்து நல்லா ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு பிறகு பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெயெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிருக்கு. இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருக்க கடுகு, வெந்தயம், பெருங்காயம் அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த ஊறுகாயில் உப்பு, புளிப்பு, காரம் இந்த மூணுத்தையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் இந்த வெல்லத்தை சேர்க்குறோம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு தான் 40 கிராம் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 20 கிராம் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நம்ம கலருக்காக தான் சேர்க்குறது.
அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாய் தூளை சேர்த்திங்கன்னா உங்களோட ஊறுகாய் வந்து நல்லா கலராக கிடைக்கும். அப்படி இல்லையா ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாய் தூளை சேர்க்கும் போது ரொம்ப டார்க் கலரில் இருக்கும் உங்களோட ஊறுகாய். அதனால தான் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாய் தூளை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். அதுக்கு பிறகு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த சூட்டுக்கே, கடாயோட சூட்டுக்கே இந்த மிளகாலாம் வந்து நல்லா வெந்து வந்துடும். அந்த பச்சை தன்மையே இருக்காது. பாருங்கள், அருமையான கல்யாண வீட்டு ஸ்டைல் தக்காளி ஊறுகாய் வந்து வீட்லேயே ரொம்ப அருமையாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த தக்காளி ஊறுகாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். 1 மணி நேரம் கழித்து தக்காளி ஊறுகாய் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ ஊறுகாய் வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகி வெளியில் வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை அப்படியே எடுத்து ஒரு சின்ன பாட்டிலுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஒரு சின்ன பாட்டிலில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மீதி உள்ளதை ஒரு பெரிய பாட்டிலில் அப்படியே போட்டு வச்சுக்கலாம். என்றைக்குமே ஊறுகாய் வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா இந்த பீங்கால போட்டு வச்சுக்கோங்க. நிறைய நமக்கு பீங்காலாம் இப்போ கிடைக்குது, சீப்பாக கிடைக்குது. 100 ரூபா 150 ரூபாவில் அந்த மாதிரி பீங்கால நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு வெயிலில் வச்ச பிறகு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி ஒரு சின்ன பாட்டிலில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், நம்ம கொஞ்சமாக எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து ஒரு சின்ன சின்ன துண்டுகளாக அங்கங்கே இருக்குது. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நான் உங்களுக்கு கொஞ்சமாக எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு பதமாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீடுகளில் செய்யும்போது பேஸ்ட் மாதிரி இருக்கும். ஆனால் இது பாருங்கள், அங்கங்கே சின்ன சின்ன துண்டுகளாக இருக்குது தக்காளி. சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த தக்காளி ஊறுகாவை வச்சு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே நேரத்தில் தயிர் சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் பார்க்குற வியூவர்ஸ்க்கும் சரி, அதே நேரத்தில் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.